F T lifestyle நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஜோதிடர் தீபா அருளாளன் மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், மூன்று பயிற்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு, அதோட நல்லது கெட்டது அப்படி என்னது இந்த வருஷம் இருக்குங்கிறத சொல்லுங்க மேம்.
அம்மா ஆக்சுவலி என்னென்னா இந்த மூணு பயிற்சியுமே சூப்பர் டூப்பராக இருக்கிறது. ஃபஸ்ட்டு யாருக்குன்னா rishabam அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சனி பயிற்சியும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சனி பயிற்சி வந்து பாருங்கள், சனி லாப சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. லாப சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால rishabam என்ன தொழில் அவங்க செய்கிறாங்க அப்படின்னாலும், இது வரைக்கும் நாங்கள் தொழிலே செய்யலைங்க, வீட்டில் தாங்க இருக்கோம் அப்படின்னாலும் ஒரு புதுசாக வந்து ஒரு தொழில் செய்கிற ஆப்பர்ச்சுனிட்டி அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் நான் நினைக்கணும், நான் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கணும், நான் வீட்டில் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு நினச்சா அது பாசிபிலிட்டி கிடையாது. ஓகேங்களா? ஸோ லாப சனியாக வந்து உட்காருனால அவங்க செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத கொடுக்க போகிறார். அதுக்கப்புறம் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம், ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்றாரு. அப்போ அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குடும்ப குரு அப்படின்னு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ ரிஷபராசி அன்பர்கள் வந்து பாருங்க, அவங்க ஃபேமிலியில் என்ன சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன் இருக்கும். பொதுவாகவே ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பிரச்சனை, ஏவும் பிரச்சனை செட்டும் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் rishabam ஆல்வேஸ் காம்ப்ளிகேஷன் அப்படின்னு தான் சொல்லலாம்.
சரி,
அப்போ அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு இன்னமும் அதிசயமாக அத்தி பூத்தா மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் சூப்பர் டூப்பராக இருக்குது.
இந்த வருஷம் இருக்கு.
ஏன்னா இப்போ ஒரு வருஷம் குருவும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப குருவாக வந்து உட்கார்றாரு.
ம்.
அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், பஞ்சாயத்துகள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு கேது வந்து பாருங்க, ராகு பகவான் பத்தாம் பாவத்தில் உட்காந்துட்டார். அதாவது உட்கார்றாரு உட்காருன்னு சொல்றதை விட ஆல்ரெடி பயிற்சி ஆயிடுச்சு இல்லைங்களா? ராகு வந்து பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்றாரு. பொதுவா பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. அப்ப பத்தாம் பாவத்துல பாவி ராகு வந்து உட்கார்றா அப்படின் போது பிரம்மாண்டம். பொதுவாகவே ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் மீடியா, ஒரு பெரிய பிரம்மாண்டமான இடத்துல வேலை செய்யுது. திடீர்னு எங்கேயோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு டாக்டர் இருக்காங்க, நல்ல எஃபிகசி இருக்குது, எங்கேயோ ஒரு கிராமத்தில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா திடீர்னு அவங்க பாம்பே மாதிரி ஒரு பெரிய டவுனில் வந்து, அதாவது சிட்டியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இல்லை அவங்க ஊர்லேயும் ஒரு பெரிய டவுனில் சோஷியல் மீடியாவில் நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு, நானூறு பேர் தெரிகிற அளவுக்கு அந்த மாதிரி பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர் ராகு. அப்போ அவர் ராகு வந்து பத்தில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இதில் ஒரு சின்ன ஒரு ஃபைவ் பர்சன்ட் காம்ப்ளிகேஷன் என்னன்னா, கேது வந்து நாலாம் பாவம் உட்காந்துட்டு இருக்கா. பொதுவாக ராகு பத்தாம் பாவம் உட்காந்துட்டு இருக்கா, அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்குமா, குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ராகு செய்யக்கூடிய நல்லதை குரு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. கேது நாலாம் பாவம் சுக தாயா ஸ்தானத்துல கேது வந்து உட்காந்துட்டு இருக்கிறதுனால அம்மாவுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அம்மானா என்ன? ரிஷபராசி அன்பர்களோட அம்மா, அம்மாக்கு ஓகேங்களா? அவங்களும் ரிஷபமா இருந்தால் ஓரளவுக்கு அது வந்து ஓவர் கம் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட ராசியும் நம்ம பார்க்கணும். இது கோச்சார பிரகாரம் நற்பலன்கள் அப்படின்னு சொல்லிக்கலாமா. நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்கா அப்படின்னா பொதுவாக தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்ம பேச்சில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணுமா. அதே மாதிரி லாபத்தை கொடுக்க போறவன் சனி. பொதுவாக rishabam வந்து ரொம்ப பேசுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வெரி கூல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப கூலு, ரொம்ப அஃபெக்ஷனேட்டு, ரொம்ப லவ்வபிள், ரொம்ப அட்ராக்டிவ், இப்படி ரொம்ப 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 சொல்லிட்டே போகலாம் ரிஷபத்துக்கு.
போலாம்.
பட் இருந்தாலும் இப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வந்து உட்காந்துருக்கிறது நம்ம பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு கரெக்டாக. பொதுவாக rishabam வந்து பாருங்கள், புத்தி சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க, மனசு சொல்கிறத தான் கேட்பாங்க. மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்து ஆசைப்படுவாங்க. ரொம்ப லவ் மேலே ஒரு ஆசை, நல்ல நம்மளை வந்து அன்பாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் ரிஷபத்துக்கு. பட் பேசும்போது ரொம்ப காஷியஸாக பேசுறது நல்லது. வார்த்தையை டக்குன்னு விட்டுற வேண்டாம் அனாவசியமாக. இது வந்து பெருசாக ஒரு பயமுறுத்துற மாதிரி இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் காஷியஸாக இருந்தால் போதுமானது. இது குடும்பஸ்தானத்தில் குரு வந்து உட்காந்துருக்கனால நல்லது நிறைய, கெட்டது எவ்வளோண்டு அந்த கெட்டதையும் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா ஜாக்கிரதையாக இருப்பாங்களாமா.
இருக்கணும்.
நம்ம ஒரு இடத்துலேருந்து வரோம், இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்குன்னா இன்னொருத்தவங்க நம்ம எதிர்க்க வரவங்க அந்த ரோடை கிராஸ் பண்ண போகிறாங்கன்னா, அப்பா அங்கே பாரு பெரிய பள்ளம் இருக்குது பார்த்துப்போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயம் வச்சுக்கலாம், சரிங்களா?
பல்லு இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், ராகு பத்து எக்ஸ்ட்ராடினரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பான். பொதுவாக தொழிலில் பயங்கர பிரம்மாண்டம், நம்ம ரொம்ப ஃபேமஸ் ஆகும், இதெல்லாம் ஓகே. நாலாம் பாவம் கேது அப்படின்றது வந்து பாருங்க, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அப்போ அம்மாவுக்கு ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் அம்மா என்ன ராசி அவங்களோட ஜாதகமும் பார்க்கணும், அவங்களோட கோச்சார பலனையும் பார்க்கணும். பட் பியாண்ட் that பொதுவாக ரிஷபமா உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல உபாதைகள் இருக்கா டக்குன்னு வைத்தியம் பண்ணிடுங்க. ஒரு நல்ல டாக்டரை போய் பாருங்க, டக்குன்னு வைத்தியம் பண்ணுங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அம்மாவோட சப்போர்ட் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஓகேங்களா? அது நம்ம பெருசாக வந்து பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் முடிஞ்சால் அதை வந்து கூலாக சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
இல்லாம.
இது ஒன்று. இன்னொன்று நான் ஆல்ரெடி சொன்னேன், லாபஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்றான், அப்போ அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போறா அப்படின்னு சொன்னேன். பொது ஒரு வார்த்தை சொல்லுங்க சொல்லுவாங்கம்மா, அதாவது லாபஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்தா மூட்டை மூட்டையாக சம்பாதிக்கலாம் அப்படிம்பாங்க, லாபஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்தா கட்டுக்கட்டாக சம்பாதிக்கலாம் அப்படிம்பாங்க. இங்கே சனி லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றா அப்படின்போது சம்பாதிக்கிறதுலாம் ஓகே, அதில் ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. என்னென்னா, இப்போ எனக்கு லாபஸ்தானத்தில் சனியின் போது நான் சின்சியராக வேலை செய்யணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செய்யும் போது அவன் அதுக்கான பலனை கொடுத்துருவான். இப்போ இப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா என்னோட கேரக்டர் ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா உன்னோட கேரக்டர், நீ கூலாக எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவ. ஆனால் நான் அப்படி ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு இந்த பொண்ணுக்கு எஃபிகசி இருக்கா நான் செக் பண்ணுவேன். தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாமல் ஒரு டேலண்டே இல்லாத பொண்ணுக்கு நான் ஹெல்ப் பண்ணிடலாமா, பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். இதுதான் வந்து சனியனோட கேரக்டர், புரியுதுங்களா?
ம்.
நான் ஒருத்தவங்களுக்கு லாபம் கொடுக்கணும், நல்லது செய்யணும், அவங்கள வந்து உயர்த்தல உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கும் போது சனி உனக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கா, உனக்கு அந்த கெப்பாபிலிட்டி இருக்கா? சும்மா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து குப்பை எடுத்துகிட்டு போயிட்டு நேராக வந்து கோபுரத்தில் உட்காரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சனி உட்கார வைக்க மாட்டான். அந்த மாதிரி உட்கார வைக்கிறதுனா ராகு உட்கார வைப்பான். சனி வந்து உனக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா தான் மேலே கொண்டு போய் உட்காரவே வைப்பான். அப்போ ரொம்ப சிம்பிள்மா, லாபத்தை கொடுக்க போறவன் சனி அப்படின்றதுனால நீ பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்சியராக டெடிக்கேட்டடாக இருந்தால் என்ன உனக்கு வரணுமோ எல்லா அளவும் குறையாம அவன் கொடுத்துருவான் அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லாமல். ஸோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரெண்டு விஷயம் ஞாபகம் இருக்கணும்.
ஓகே மேம். ஆ மேம், rishabam வந்து இந்த ரெண்டு வருஷம் தான் வந்து கொஞ்சம் நார்மலா இருக்கிற ராசின்னு நினைக்கிறேன்.
ரெண்டரை வருஷம்.
ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அடிப்பட்ட ராசியில இது ஒரு லிஸ்ட்லேயே சொல்லலாம்.
ம் ம் ஆ
ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், அந்த சனி பெயர்ச்சி இருக்கிறவங்க வந்து ஏதாவது பரிகாரம் பண்ணா அது சரியாயிடும் சொல்லுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து ரிஷபம்க்கு வந்து எ- எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா கரெக்டா இருக்கும் மேம்?
இல்லைம்மா, ரிஷபத்துக்கு ஆல்ரெடி சனி நல்லா தான் இருக்கார். அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கார்.
ம்
பட் பியாண்ட் that நம்ம வந்து லாப சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த ரெண்டரை வருஷமும் rishabam அதனோட கோல் என்னவோ அவங்கள அச்சீவ் பண்ண முடியும். வெற்றியை நோக்கி, அவங்களோட டெஸ்டினேஷனை நோக்கி, சக்ஸஸை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து பரிகாரம் அப்படின்னாலேமா நம்ம கிரகங்களுக்கு பரிகாரம்ன்றது பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்காங்க. கேது மட்டும்தான் நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவம் கேது பசிஃபை பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பரிகாரம் ரிஷபத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அம்பிகை வழிபாடுமா. சக்ஸஸ் அப்படின்னாலே அம்பிகை வழிபாடு தான். அதுலேயும் வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, மகிஷாசுர மர்தினி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது தெரியுங்களா?
ம்
ஐகிரி நந்தினி நந்தித மேதினின்னு வரும்.
ம்
அந்த ஸ்லோகம்லாம் வந்து பாருங்கம்மா, ஒரு சில ஸ்லோகம்லாம் இருக்கும், நம்ம படிக்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தூங்கி வடிகிற மாதிரி இருக்கும், போர் அடிக்கும். ஆனால் அந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோகத்துக்கே என்ன அர்த்தம் அப்படின்னா வெற்றி, சக்ஸஸ். யார் ஒருத்தருக்கு சக்ஸஸ் வேணும் அப்படின்னாலும் அவங்க அந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம். ரிஷபத்துக்கு இந்த ரெண்டரை வருஷமும் பாராயணம் பண்ணலாம். ஆனால் நம்ம இந்த ரெண்டரை வருஷமும் சொல்றதை விட இந்த ஒரு வருஷம் தானே மூணு பயிற்சியினோட பலன் வரும். அடுத்த வருஷம் திருப்பி குரு பயிற்சி ஆவார், ஒன்றரை வருஷம் கழிச்சு ராகு கேது பயிற்சி ஆவாங்க. அப்போ இந்த ஒரு வருஷம் rishabam வந்து பாருங்க, மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் முடியும்னா தினம்தோறும் பாராயணம் பண்றது நல்லதுமா. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் வரும் அது நம்ம பாராயணம் பண்ணுறதுக்கு. இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணலாம். எங்களுக்கு நேரம் கிடையாதுங்க, நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், நீங்கள் தான் ஓடி ஓடி உழைன்னு வேற சொல்லிட்டீங்க, ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்னைக்கு பாசிபிளோ என்னைக்கு முடியுமோ வாரத்தில் ஒரு நாள் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது அபரிவிதமான நற்பலன்கள் தருமா.
Okay ma'am. So இந்த வருஷம் வந்து rishabam வந்து எப்படி இருக்கும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.